Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் முதல் முறையாக ஆன்லைனில் உடனடியாக கட்டட அனுமதி பெறும் திட்டத்தை வந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து இன்றைக்கி தொடங்கி வச்சிருக்காரு. தமிழகத்தில் கட்டடம் மற்றும் மனை பிரிவுகளுக்கான அனுமதியை பரப்பளவு, கட்டடத்தின் உயரம் அதோட அடிப்படையில் தகுந்த உள்ளாட்சி அமைப்புகள், நகர ஊரமைப்பு இயக்கம் அதாவது dtcp, அதுக்கப்புறம் cmda Chennai பெருநகர வளர்ச்சி குழுமம் இவங்கெல்லாம் வந்து வழங்கிட்டு வர்றாங்க. ஸோ dtcp அப்படின்னா Directorate of Town and Country Planning, C M D A அப்படிங்கிறது சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சைட் ஆகட்டும் இல்லை வந்து வீட்டோட மனையோட பிளான் ஆகட்டும் வந்து நமக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஏற்கனவே சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தோட கட்டிட அனுமதிக்கு வந்து ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற முறை இருந்தது. அதுக்கப்புறம் வந்து டிடிசிபியும் வந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கிற முறையை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இது எல்லாமே பொதுவாக வந்து இன்ஜினியர்ஸ் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பொதுமக்களே பண்ணிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த முறை கடந்த ஆண்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி முதல் ஊராட்சி கட்டட அனுமதிகளுக்கு ஆன்லைன் மட்டுமே விண்ணப்பிக்கும் அப்படிங்கிற நடைமுறையும் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இதை ஒட்டி பல்வேறு சலுகைகளையும் தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் தள பரப்பளவு குறியீட்டிலும் பணி முடிப்பு சான்றிதழ் வருவதிலும் சலுகைகள் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து நம்ம கட்டடம் கட்டணும் அப்படின்னா அதுக்கு வந்து பணி நிறைவு சான்றிதழ் வந்து நம்ம கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்லாம் தர தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சூழலில் கடந்த பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்யப்பட்ட தமிழக அரசோட பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி வரை கட்டப்படும் குடியிருப்பு கட்டுமானத்துக்கு கட்டட அனுமதி தேவையில்லை, பணி முடிவுச் சான்று பெற தேவையில்லை அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சு. பட்ஜெட் அறிவிப்பை செயல்படுத்துகிற வகையில் தமிழகத்தில் முதல் முறையாக கட்டட அனுமதியை ஆன்லைனில் உடனடியாக வழங்கும் திட்டத்தை சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்னைக்கு காலையில் பதினோரு மணிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வச்சிருக்காரு. இந்த திட்டத்தின்படி W W W dot online E P P A T N dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தில் ஆன்லைனில் வந்து நம்ம விண்ணப்பிச்சுக்கலாம். ஆன்லைனில் வரும் விண்ணப்பதாரர் அளிக்கும் விவரத்தோட அடிப்படையில் உடனடியாக அனுமதி வந்து வழங்கப்படும். சம்பந்தப்பட்ட எந்த அலுவலகத்துக்கும் விண்ணப்பதாரர்கள் போக வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கட்டட பணிகள் முடிஞ்சதும் முடிவு சான்று பெறுவதில் வந்து விலக்களிக்கப்பட்டிருக்கு. பரிசீலனை கட்டணம், அதுக்கப்புறம் அதாவது இன்ஸ்பெக்ஷன் சார்ஜு, அதுக்கப்புறம் வசதி கட்டணங்கள்லேருந்து நூறு சதவீதம் வந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி வரையிலான மனையில் மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி வரையில் கட்டப்படும் வீடுகளுக்கு வந்து இந்த திட்டம் செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எட்டு டுவெல்லிங்ஸ், அதாவது எட்டு கிச்சன் உள்ள அப்பார்ட்மெண்ட்டுக்கு உள்ளே இருக்கிறதுக்கு வந்து இது செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.